Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். thulam ராசிக்கு இந்த மாதம் கிரகங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். thulam ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி இருக்கிறார், 6ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார், 8ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடத்துல செவ்வாய், உங்களுடைய 11ஆம் இடத்துல சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. 12ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அமர்ந்திருக்கார். கேதுவும் 12ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்துல மறையிறது, நீச்சமாகிறது அவ்வளோ நல்லதான்னு கேட்டா கண்டிப்பா நல்லது இல்லைதான். ஆனா அதை நிவர்த்தி செய்யற விதமா அவர் குருவோட பார்வையில இருக்கார். நீங்க கொஞ்சம் டல்லாகிற மாதிரி இருந்தா கூட குரு அதை தூக்கி நிறுத்துவார். ஏன்னா குருவோட பார்வையில உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் மீண்டும் ஒளிய பெறார். அதனால இந்த மாதம் உங்களுக்கு ராசி அதிபதி 12ஆம் இடத்துல மறையறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் நீச்சமாகறதுனாலையும் எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை. உங்களுக்கு சனி 5ஆம் இடத்துல இருக்கிறது, அவர் 11ஆம் இடத்தை பார்க்கறது தான் உங்களுக்கு பெருசா ஒரு நன்மைகள் நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். ஏன்னா அதிர்ஷ்டத்தை கெடுத்துட்டு இருக்கிறார் சனி உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து. சனி துலாம் ராசிக்கு யோகாதிபதி அப்படி இப்படின்னு சொன்னா கூட சனி சனிதான், இருக்கிற இடத்த அவர் கெடுப்பார். அதனால 5ஆம் இடத்தை அவர் கெடுக்கிறார். உங்களுடைய குழந்தைகளுக்கு வர நன்மைகளையும் அவர் கெடுத்துட்டு இருக்கார். குழந்தைகளுக்கு பல பிரச்சனைகளையும் ஏற்படுத்திட்டு இருக்கார். உங்களுக்கு எந்த வேலையும் அதிர்ஷ்டத்தால முடியாம ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு முயன்று பண்ற மாதிரி ஒரு நேரத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கார் சனி. அதனால அடுத்த வருஷம் நெக்ஸ்ட் மார்ச் 2025 சனி 6ஆம் இடத்துக்கு போனதுல இருந்து உங்களுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்த வருடம் உங்களுக்கு குருவும் 9ஆம் இடத்துக்கு மாற போறார் ஏப்ரல்ல. அதனால துலாம் ராசிக்காரர்களோட நிலைமை அடுத்த வருடத்துல இருந்து கொஞ்சம் பாசிட்டிவான நிலைமை, கொஞ்சம் இல்ல நல்ல பாசிட்டிவான நிலைமையா இருக்க போகுது. அதனால அது வரைக்கும் சில கஷ்டங்களை பொறுத்து தான் ஆகணும். சனி 5ஆம் இடத்துல இருந்து நேரா 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 11ஆம் இடங்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கின்ற ஒரு ஸ்தானம், உங்களுக்கு எதுலேயும் ஒரு லாபத்தை கொடுக்கின்ற ஒரு ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கறதுனால உங்களுக்கு வெற்றி வர வேண்டிய இடத்துல கூட அந்த வெற்றி நழுவி போகுது, கை நழுவி போகுது. உங்களுக்கு லாபம் வர வேண்டிய இடத்துலயும் உங்களுடைய லாபம் வேறொருத்தருக்கு போகுது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் 100 ரூபாய்க்கு 50 ரூபாய் வந்தா கூட பரவாயில்ல, 20 ரூபாய் வர மாதிரி ஒரு சூழ்நிலையை சனி உங்களுக்கு உருவாக்கிட்டு இருக்கார். இந்த மாதம் உங்களுடைய லாபாதிபதி சூரியனும் அந்த இடத்துல சனியோட பார்வையில இருக்கிறது உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. எப்பவும் போலதான் உங்களுடைய வெற்றியும் லாபமும் தடைப்படுற அமைப்புலயே இந்த மாதமும் இருக்கு. அடுத்ததா ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறது உங்கள் கடன் நோய் எதிர்ப்புகளை கட்டுப்படுத்துற அமைப்பு தான். ஆனாலும் ராகு ஒரு சுப கிரகத்தோட வீட்டுல இருக்கிறதுனால சில கடன்களையும் எதிர்ப்புகளையும் கொடுத்து அதற்கு பிறகுதான் அதை கட்டுப்படுத்தக்கூடிய இயல்புல அவர் இருக்கார். ஏன்னா குருவோட வீட்டுல ராகு இருந்தா குருவை போலவே அவர் செயல்படுவார். அடுத்ததா குரு 8ஆம் இடத்துல மறைஞ்சதும் உங்களுக்கு உங்களுடைய பண வரவுக்கு ஒரு தடை தான். குரு உங்களுக்கு 6ஆம் அதிபதியா இருந்தாலும் கோச்சாரப்படி 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி இதெல்லாம் அடுத்த பிரச்சனை. முதல்ல குரு வந்து ஒரு சுப கிரகம். அவர் வந்து ஒரு நல்ல இடத்துல திரிகோணத்துல இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை நல்ல பண வரவை கொடுப்பார். அவர் வந்து 8ஆம் இடத்துல மறையிறது அவர் அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இல்லை பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் கொஞ்சம் பொருளாதாரம் வருதுன்னா என்ன காரணம்னா குரு 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய தனஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். அதனால ஓரளவுக்கு உங்களுக்கு பண வரவு வந்துட்டு இருக்கு. ஆனா இது வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு நார்மலா வர பண வரவு கிடையாது. உங்களுடைய தசா புக்திக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல தசா புக்தி நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு 100 ரூபாய் வரக்கூடிய இடத்துல ஒரு 30 ரூபாய் 40 ரூபாய் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கார். ஆனா ஒரு மோசமான தசாபுக்தி 6, 8 அமைப்புல இருக்கிற துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் ரொம்ப பண பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இருக்கார் குரு. குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. அதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயங்கள் வேற வழியிலையும் கிடைக்கும். அந்த பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அடுத்தது வந்து உங்களுக்கு நல்ல கிரக சூழ்நிலை ஏற்பட போகுது. அது திடீர்னு ஒரே நாள்ல மந்திரத்துல மாங்காய் காய்க்கிற மாதிரி காய்க்காது. இப்ப இருந்து உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணி அதற்கப்புறம் அதுல நல்ல லாபம் வர மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு வெளியூர் போற யோகம், வெளிநாட்டுல நடக்கிற பிஸ்னஸ்னால உங்களுக்கு நல்ல லாபம், வெளிநாடு போற யோகம், இதெல்லாம் உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அடுத்ததா செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு சாதகமான பலன்னு சொல்ல முடியாது. 9ஆம் இடத்து பாக்கியங்களை ஒரு கெடுக்கின்ற அமைப்புல தான் இருப்பார். உங்களுடைய உடல்நிலையில நீங்க இந்த மாதம் கொஞ்சம் அக்கறையா தான் இருந்துக்கணும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளும் உங்களுக்கு குறையும் செவ்வாயோட இருப்பால. உங்களுடைய 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் எந்த வித கிரகங்களாலையும் பாதிக்கப்படல இந்த மாதம். அதனால தொழில் பாட்டுக்கு அது பாட்டுக்கு நல்லா போயிட்டு இருக்கும். அதுல வர லாபம் மட்டும்தான் உங்களுக்கு கம்மியா இருக்கும். அதனால தொழில்ல எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. 12ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய செலவுகள் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படும். செலவுகள் பண்றதுல நீங்க ஆர்வமா இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல சுப செலவுகள் ஏற்படும். நீங்க வந்து வெளியூரோ வெளிநாடோ பயணங்கள் போகிறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குருவும் சரி சுக்கிரனும் சரி 2 கிரகங்கள் 12ஆம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால பயணங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பா இடம் இருக்கும். செலவுகளுக்கும் இந்த மாதம் இடம் இருக்கும். சுக்கிரன் 6ஆம் இடத்தை பார்த்து ராகுவையும் சுபத்துவப்படுத்துறதுனால இந்த மாதம் கடன் வாங்குற சூழ்நிலையும் ஏற்படும், எதிர்ப்புகளும் வர சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த இடம் வலுவாகுது. அதனால கடன் வாங்குற சூழ்நிலை, எதிர்ப்புகள் வர சூழ்நிலையெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவோட பார்வை 2ஆம் இடத்துல விழுந்தாலும் சனியோட பார்வையும் 2ஆம் இடத்துல விழுது. அதனால பண வரவுக்கு உங்களுக்கு தடை இருக்கு. வந்த பணம் உடனே கையில நிக்காம உடனே செலவாயிடுது. பணம் ஓரளவுக்கு வந்தாலும் அந்த பணத்தை கையில வச்சு செலவு பண்ண முடியல. பணம் வர்றதுக்கு முன்னாலேயே அதுக்கு ஒரு செலவு வந்தது. அதே மாதிரி குடும்பத்திலையும் சில குழப்பங்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு குடும்பம் இப்போ அமைதியாவே போயிட்டு இருக்கோம். உங்களுடைய 7ஆம் அதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய கணவனாலேயோ அல்லது மனைவியாலேயோ இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கின்ற அமைப்பு. அவர்களால உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். இந்த மாதம் துலாம் ராசிக்கு ஸ்பெஷலா பெரிய நன்மைகள் எதுவும் இல்லை, பெரிய தீமைகளும் எதுவும் இல்லை. எப்பவும் போல இந்த மாதமும் உங்களுக்கு ஒரு சுமாரான மாதமா தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்திருக்கணும் உங்களுக்கு நல்ல நேரம் வர்றதுக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.